ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைய இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை மத்தேயு 2ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தின் பின்பாகம். கிழக்கிலே அவருடைய நட்சத்திரத்தை கண்டு அவரை பணிந்து கொள்ள வந்தோம் என்றார்கள். கிழக்கிலே சாஸ்திரிகள் நட்சத்திரத்தை கண்டு யூதருக்கு ராஜா பிறந்திருக்கிறார் என்று சொல்லி அவரை பணிந்து கொள்ளும்படியாய் வருகிறார்கள். வந்து ஏரோதுவின் அரண்மனைகளை தேடுகிறார்கள், அங்கே அவர் இல்லை. இதிலே ஒரு காரியத்தை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். என்ன என்று சொன்னால், இவர்கள் வான சாஸ்திரம் படித்தவர்கள். அந்த நட்சத்திரத்தை வைத்து இவர்களால் எல்லாவற்றையும் கணிக்க முடியும். எனவே தங்களுடைய அறிவை பயன்படுத்தி இங்கே நட்சத்திரத்தை பின்தொடர்ந்து அவர்கள் ஏரோதுவின் அரண்மனைக்குள்ளே வருகிறார்கள். ஆனால் அங்கே அவரை காண முடியவில்லை. இங்கே இவர்களுக்கு உதவி செய்தது எது என்று சொன்னால், அதற்கு அடுத்த பகுதிகளை நீங்கள் வாசிப்பீர்கள் என்று சொன்னால், உடனடியாக ஏரோது என்ன செய்கிறான்? வேதபாரகர்கள், ஆசாரியர்கள் இவர்களை அழைத்து யூதருக்கு ராஜா எங்கே பிறப்பார் என்று சொல்லி விசாரிக்கிறான். உடனே அவர்கள் சொல்லுகிறார்கள், தீர்க்கதரிசியினாலே சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் எங்கே பிறப்பார் என்று சொன்னால் பெத்லகேமிலே பிறப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது என்று சொல்லுகிறார். உடனடியாக இந்த சாஸ்திரிகள் பெத்லகேமுக்கு சென்று தங்களுடைய காணிக்கைகளை அங்கே இயேசுவுக்கு கொடுத்து அவரை பணிந்து கொண்டார்கள் என்று சொல்லி நாம் வேதத்திலே பார்க்கிறோம். நீங்கள் 11ஆம் வசனத்தில் நீங்கள் வாசித்து பார்த்தால், அங்கே அவர்கள் வீட்டுக்குள் பிரவேசித்து பிள்ளையை கண்டு அதற்கு காணிக்கை படைத்தார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அருமையானவர்களே, என்றைக்குமே நம்முடைய ஞானமோ நம்முடைய செல்வமோ நம்முடைய அதிகாரமோ நம்முடைய அந்தஸ்தோ நம்முடைய வாழ்க்கைக்கு அது கடைசி வரையிலும் நம்மை கொண்டு வருவதில்லை. ஏதாவது ஒரு கட்டத்திலே அதனால் முடியாமல் போய்விடும். ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை மட்டுமே நம்முடைய வாழ்க்கைக்கு சிறந்த வழிகாட்டியாக இருக்கும் என்பதை நாம் மறந்துவிட வேண்டாம். இங்கே ஞானிகளுடைய அறிவு அவர்களை பாதி வழியிலே நிறுத்திவிட்டது. ஏரோதுவின் அரண்மனையிலே வந்தபோது திகைத்து போனார்கள், இங்கே குழந்தை பிறக்கவில்லை என்று சொல்லி. ஆனால் தேவனுடைய வார்த்தை அவர்களுக்கு வழிகாட்டி பெத்லகேமிலே சென்று பிள்ளையை பணிந்து கொண்டார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். வேதம் சொல்லுகிறது 119ஆம் சங்கீதம் 105ஆம் வசனத்திலே, உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமாய் இருக்கிறது. ஆண்டவருடைய வார்த்தை தான் நமக்கு வாழ்வு தரக்கூடியது. ஆண்டவருடைய வார்த்தை தான் நமக்கு வழி காட்டக்கூடியது. ஆண்டவருடைய வார்த்தை தான் நமக்கு நித்திய ஜீவனை தரக்கூடியது. எனவே அந்த வார்த்தையை பற்றி கொள்ளுங்கள். உலக ஞானம், உலக கல்வி, உலக செல்வம் இவைகள் நம்மை தேவனிடத்திலே கொண்டு சேர்க்காது. அவருடைய வார்த்தையை இருதயமாகிய பலகை நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். அவருடைய வார்த்தையை உங்களுடைய வாழ்க்கையிலே செயல்படுத்துங்கள். அந்த வார்த்தை உங்களை அவரிடத்திலே கொண்டு சேர்க்கும். அருமையானவர்களே, இங்கே அவர்களுடைய ஞானம் பிள்ளையினிடத்திலே கொண்டு சேர்க்கவில்லை, தேவனுடைய வார்த்தை தான் அவர்களுக்கு வழிகாட்டினது. எனவே வேதத்தை வாசியுங்கள், வேதத்தை நேசியுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.